ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஈஸியான முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் ஒரு அஞ்சு முட்டையை ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். அவிக்கும் போது அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அவிச்சுக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சு அது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வரலையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு இது கூட அஞ்சு பச்சை மிளகாய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா மூணு சேர்த்துக்கோங்க.
இங்கே இரு.
இது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் இது கூட கொஞ்சோண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாடெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு.
வந்து இந்த டப்பா.
இது கூட கொஞ்சம் குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் வதங்கினா போதும். இதில் ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கலாம் அதில். இப்போ நல்லா கொஞ்சம் கொதித்து வந்துடுச்சு. இது கூட கீந்தி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையில் நல்லா மசாலா இறங்குற மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.